தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். இரவு பதினொன்று முப்பத்தி ஒன்று வரை, பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு. அதில் ஒரு பன்னிரெண்டு நட்சத்திரத்தில் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை வடிவத்திலேயே முன்னோர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆதிரை, பரணி, கார்த்திகை. திருவாதிரை இருக்கு இல்லையா, அதற்கு பெயர் ஆதிரைன்னு சொல்லுவாங்க. ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், முப்பூரம், கேட்டை, தீதரு, விசாகம், ஜோதி, சித்திரை, மகம், ஈராறும். இந்த பனிரெண்டும் மாதனம் கொண்டோர் தேரார், மாதனம் கொண்டார் தாரார், வழிநடைப்பட்டார் மீளார், பாய்தனில் படுத்தோர் தேரார். அந்த நட்சத்திரத்தில் ஏதாவது நோய் வந்து படுத்திருந்தாங்கன்னா அவங்க தேற மாட்டாங்களாம். பாம்பின் வாய் தேரை தானே, பாம்பின் வாயிலே தேரை இருந்தால் எப்படி துடிக்குமோ அதுபோல அந்த நேரத்திலே பயணம் செய்தால் பிரச்சனை உருவாகும். வியாதியின் காரணமாக படுக்கையில் இருந்தால் தேறுவது கஷ்டம். பணம் கொடுத்தால் திரும்ப கிடைக்காது. என்னென்ன நட்சத்திரம்? பரணி, கார்த்திகை, திருவாதிரை, ஆயில்யம், பூரம், பூராடம், பூரட்டாதி, கேட்டை, விசாகம், சித்திரை, சுவாதி, மகம். ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், முப்பூரம், கேட்டை மூன்று பூரங்கள், தீதரை, விசாகம், ஜோதி, சித்திரை, மகம், ஈராறும் மாதனம் கொண்டார் தாரார், வழிநடைப்பட்டார் மீறார். இந்த நட்சத்திரத்தில் யாருக்காவது நீங்கள் நிதி உதவி செஞ்சு ஒரு கடனாக கொடுத்தீங்கன்னா திரும்பி வராதான். அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா அதற்கும் வழி இருக்கிறது. எந்த ஒரு விதி இருந்தாலும் அதற்கு ஒரு விலக்கு என்று உண்டு. அந்த அடிப்படையில் விதிவிலக்கு என்ன என்றால், இந்த நட்சத்திரத்திலே அந்த காரியத்தை செய்துதான் ஆக வேண்டும் என்றால் அந்த நட்சத்திரங்களுக்கு என்று ஒரு அதிதேவதை இருக்கிறது. அந்த அதிதேவதையை அல்லது அதற்குரிய கிரகங்கள் என்ன என்று பார்த்து அந்த கிரகத்திற்குரிய ஆதிக்கம் உரிய தெய்வங்களை நீங்கள் வழிபட்டு விட்டு காரியத்தை செய்தால் அந்த காரிய தடைகளெல்லாம் அகலும். பரணியில் ஒரு காரியம் செஞ்சாகணும், பணம் கொடுத்து ஃபைனான்ஸ் பண்ணணும் அப்படின்னா பரணி வந்து சுக்கிரனுக்குரிய கால், அது ஒரு பெண் தெய்வம் சம்பந்தப்பட்டது. தெற்கு நோக்கி அம்பிகையை வழிபட்டு விட்டு நீங்கள் அந்த பணத்தை கொடுத்தால் கண்டிப்பாக அது திரும்ப கிடைக்கலாம். வழிபாடுதான் வாழ்க்கையை வளப்படுத்துகிறது என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசியிலேயே குரு இருக்கின்றார். ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்தில். ஆறு என்பது எதிர்ப்பு, வியாதி, கடன் ஆகியவற்றை குறிக்கும் இடம். ஆக இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே எதிர்ப்புகள் இருக்கலாம், கொஞ்சம் கடன் சுமை கூடுதலாக இருக்கலாம், கொடுத்த கடன்கள் வசூலாகாமல் இருக்கலாம், அல்லது வாங்கல் கொடுக்கல்களில் சில தடுமாற்றங்களை சந்திக்க நேரிடும்.
ஆயினும் கூட குரு ராசியில் இருப்பதால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடி விடலாம். மலைபோல் வந்த துயர் பனிபோல் விலக வேண்டுமானால் வழிபாடு தேவை. அந்த அடிப்படையில் இன்று கிழமை செவ்வாய், உங்கள் ராசிநாதனும் செவ்வாய் என்பதால் இன்று அதிகாலையிலேயே நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு காரியங்களை தொடங்கினால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ராசிநாதன் சுக்கிரன் இரண்டாம் மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் இருக்கிறார். சேமிப்பு உயர்ந்து செல்வாக்கு உயர்கின்ற நாள். அது மட்டுமல்ல, வாயில் தேடி வரன்கள் வரப்போகிறது. கல்யாணம் ஆகாதவர்களாக இருந்தால், உங்களுக்காக இருந்தாலும் உங்கள் குழந்தைகளுக்காக இருந்தாலும் நீண்ட நாட்களாக வரன்கள் வந்து வந்து திரும்பி சென்று விட்டது, எப்பொழுதுதான் கல்யாணம் முடிவாகும், நமது வீட்டிலும் மங்கள ஓசை கேட்குமா என்றெல்லாம் சிந்தித்தவர்களுக்கு இன்று ஒரு நல்ல தகவல் வரப்போகிறது. சரி, தொழில் என்று எடுத்துக்கொண்டால் புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் மனதில் இடம் பிடிக்கும் நாள் இந்த நாள். மிதுனராசினியர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். இறைவனை பூசித்து செய்ய வேண்டும். இறை பதிகங்களை எல்லாம் வாசித்தும் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். உறவினர்களுக்கு நீங்கள் இன்று நன்மை செய்தாலும் தீமையாக தெரியும். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும் நாள் இந்த நாள். கடகராசினியர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கம். கண்டகச்சனி என்றால் பயப்பட வேண்டாம். ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் கண்டகச்சனி என்பார்கள். ஆனால் அந்த சனி வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிநாதனும் ஏழிலே இருக்கின்றார். எனவே ஓரளவு இன்று நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஏட்டிக்கு போட்டியாக இருந்தவர்கள் விலகுவார்கள். அதே நேரத்தில் எடுத்த காரியங்களில் கொஞ்சம் தடையாக இருந்தாலும் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். ஆனால் தொழில்நுட்ப ரகசியங்களை மட்டும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வருமானம் பெருக நண்பர்கள் வழிகாட்டுகின்ற நாள் இந்த நாள். சிம்மராசி நேயர்களே, ராசியிலேயே சூரியன். ராசிநாதன் ராசியில் இருந்தால் கவலையே இல்லை. எதை நீங்கள் செய்தாலும் இன்று வெற்றி கிடைக்கும். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி உண்டு. மாமன் மைத்துனர் வழி ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்களாலும் உங்களுக்கு பலன் உண்டு. அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பொறுப்புகள் வரலாம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்திலே குரு. அஷ்டமத்தில் குரு அடியெடுத்து வைத்தாலே அலைச்சல் ஏற்படும். ஆதாயம் குறைவாக கிடைக்கும். எதை நீங்கள் நினைத்தீர்களோ அது நடக்காது. ஆனால் நினைக்காதது நடக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டுமானால் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். துலாம் ராசினியர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் கேது, விரயங்கள் கூடும். வீட்டிலிருந்து நீங்கள் வெளியில் வருகின்ற பொழுதே ஏதாவது தடைகளெல்லாம் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, தெருவில் செல்கின்ற பொழுது செல்போன்களை பேசிக்கொண்டு செல்ல வேண்டாம். வளர்ப்பு பிராணிகளிடமும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, ராசிநாதனாக இருக்கும் சுக்கிரன் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் இன்று ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் உண்டு. உத்தியோகத்தில் கூட சக பணியாளர்களிடம் உங்கள் பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். அப்படி ஒப்படைத்தால் அது நடைபெறாமல் போய் பிரச்சனைக்கு உருவாக்கிவிடும்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நல்லவர்களின் தொடர்பால் நலம் காணுகின்ற நாள். இன்று கூடுதல் வருமானம் உங்களுக்கு தொழிலிலே கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவைகள் நினைத்தபடியே நிறைவேறும். பனிரெண்டில் கேது இருப்பதால் ஆன்மீக பயணங்கள் உண்டு. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் அமையலாம். இன்று இனிய நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டிலே சனி, கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. எட்டிலே சுக்கிரன், பெண்களால் பிரச்சனை அல்லது மனைவி மக்கள் வழியில் ஏதாவது தொல்லைகள் வரலாம். என்ன இருந்தாலும் இன்று உறவினர் பகையும் உண்டு, நண்பர்கள் பகையும் உண்டு. நீங்கள் எதையும் திட்டமிட்டமாக செய்ய இயலாது. எதை செய்ய நீங்கள் நினைத்தாலும் ஒரு அனுபவம் வாய்ந்தவர்களிடமோ அல்லது ஆன்மீக சான்றோர்களிடமோ நீங்கள் அவருடைய ஆலோசனைகளை கேட்டு செய்வதே நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சனி சந்திர யோகம். சனி என்பவர் மந்தகதியில் இயங்குபவர், சந்திரன் என்பவர் மனதுகாரகன். மனதுகாரகனோடு மந்தகதியில் இயங்குபவர் சனி இருந்தால் நீங்கள் எதையுமே வேகமாக துரிதமாக செய்ய இயலாது. தடைகள் உங்களை தானாகவே வந்து ஆட்கொள்ளும். ஒரு காரியத்தை ஒரு முறைக்கு இருமுறை செய்யும் சூழல் உருவாகலாம். பயணங்களை கூட நீங்கள் மாற்றி அமைப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீரென்ற பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் கூட உண்டு. கவனம் தேவை. கும்பராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று இனிய நாள். நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். பண தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாக பக்கபலமாக நண்பர்களும் உறுதுணையாக இருப்பார். மாற்றினத்தவர்களும் உறுதுணையாக இருப்பார். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வார்கள். உங்களுக்கு இன்று இனிய நாள். மீனராசினியர்களே, உங்களுக்கு ராசிநாதன் குரு இரண்டில் தனஸ்தானத்தில் தனவரவு தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் கேட்ட இடத்திற்கு இடமாறுதல்கள் கூட உத்தியோகத்தில் கிடைக்கலாம். வீடு மாற்றங்கள் அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்க்கும் யோகம் ஒரு சிலருக்கு உண்டு. செவ்வாய் பார்வை இருப்பதால் அரசல் புரசலாக இருந்த அண்ணன் தம்பிகள் உறவு இன்று சீராகும், நேராகும். வாழ்க்கை வளமாக அமைய இன்று கிழமை செவ்வாய் என்பதாலே முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.